Vicky Broz ஜோதிட நுண்ணறிவு பேஜுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேரடியாக இன்றைக்கு மிதுன லக்னத்துக்கு சூரியனுடைய அமைப்பை ப்ரீவியஸில் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய கிளாஸ் பதினேழு பாயிண்ட் ஸ்ட்ரோக் ஒன்ல இப்போ சந்திரனுடைய அமைப்புகளை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சந்திரன் வந்து மிதுன லக்னத்துக்கு எப்போதுமே தனாதிபதி, தன குடும்ப அதிபதினு வச்சுக்கோங்களேன். ரெண்டாம் வீட்டினோட ஓனர், கடகத்தோட ஓனர். ஓகே, இதுதான் அவரோட வீடு. ஓகே, இதுதான் அவரோட வீடு. சந்திரன் வந்தால் என்னென்னத்தை கொடுப்பாரு, எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்காரு, எவ்வளோ ஒளியா இருக்காருன்னு பொறுத்து இவர் என்ன கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ஓகே, அப்படியே ஒன்று ஒன்றா போடுவோமா? இப்படின்னு வந்துருச்சுன்னா தைப்பூசம்ங்க. இதில் தான் தைப்பூசம் கொண்டாடுவீங்க. தைப்பூசம் இந்த இடத்துல லக்னாதிபதியோட வலு வலுவிற்கேற்ற மாதிரி ஒருவேளை இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க புதன். நீங்கள் இந்த சந்திர தசையில மலேசியா விட்டு வெளியில இருக்க போறீங்க. ஏன்னா இது கடக வீடு, கடல் வீடு. சரி, இவருடைய காரகம் ஆதிபத்தியம் சொல்லிடலாமா? இவருடைய காரகம் என்ன? ரெண்டே ரெண்டு காரகம் தான். ஒன்று அம்மா, ஒன்று மனசு. இவருடைய ஆதிபத்தியம் முத சொன்ன மாதிரி தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி. உங்களுக்கு எங்கே வருமானம் வரணும், எவ்வளோ வருமானம் வரணும், எப்படி வரணும், ஏ டு Z design பண்ணக்கூடிய உங்களுடைய ரெண்டாவது பாவகம். இந்த பாவகத்தினுடைய சுபர் பாவர் தொடர்பை வச்சு தாங்க எல்லாம். இந்த மாதிரியா சந்திர தசை ரொம்ப நல்லா இருக்க போகுது. என்ன மாதிரி ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னா, சந்திரன் உங்களுக்கு குடும்பத்தை இனிதே கொடுக்க போறாரு. ஒருவேளை இப்படி வந்துடுறது, இந்த இடத்துல வந்துட்டாக்கா சந்திர தசை இளமையில முப்பது பத்து வயசுல வரும்போது உங்களை என்ன செய்யும்? பத் ஓகே, இது ஒரு கேள்வி இருக்கு. பத்து பதினஞ்சு வயசுல யோக தசை வருது, என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ணாது. உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வர மாதிரி தான் வச்சிருக்கோம். சில நேரங்கள்ல சுக்கிரன் மாதிரி கிரகம் வரும்பொழுது உங்களுடைய லக்ஸரியான அமைப்பை அது கொடுக்கும். சின்ன வயசுல ஐஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்கங்க, சின்ன வயசுல கேட்டோன்னா ஐமேக் வாங்கி கொடுத்துட்டாங்க, நான் போறது ஸ்பாட் காலில் தான் போறேன்றதெல்லாம் சுக்கிரனுடைய தன்மையில கொடுக்கும். இப்படி இருந்து உங்களுக்கு சந்திர தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பிறக்கும் போதே ஒரு அளவுக்கு சந்திரனுடைய அமைப்புகளே முடிச்சுட்டு ப்ரீவியஸ்ல சூரிய தசை அப்படி இப்படி முடிச்சு சந்திர தசை வருது. இந்த சந்திரன் பெருசா எதையுமே பண்ண மாட்டாரு. இதே மத்தியம வயதுல வருது, இப்படி இருக்காரு சந்திரன், தானி பௌர்ணமியான சந்திரனா இருக்காரு, குருவினுடைய பார்வையில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரன் உங்களை நீர் சார்ந்த துறையில வைக்க போறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுல என்ன, எந்த கிரகம் ரெண்டு பத்தாம் இடத்தோட தொடர்புல இருக்கு. இங்க பாருங்க, குருவும் பத்தாம் இடத்தை தான் பாக்குறாரு, சந்திரனும் பத்தாம் இடத்தை தான், சந்திரன் ரெண்டாம் இடத்தை தான் இருக்காரு. இந்த குருவின் தொடர்புல இருக்கு. அப்போ இந்த இடத்துல நீர் சம்பந்தப்படுற ஏதோ ஒரு அமைப்புகள்ல பிறந்த இடத்தை விட்டு எட்டாம் இடம் சுபத்துவம்னாலையும் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம்னாலையும் பிறந்த இடத்தை விட்டு சர ராசியில இருக்கிற கிரகம்னால மலேசியா சாரி நீங்க பிறந்த நாட்டை விட்டு வெளியில கொண்டுட்டு போய் இந்த சந்திரன் உங்களுடைய மத்தியம வயசுல பலன் செய்ய போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதே இந்த இடத்துல சனி வந்துடுறாரு, மறுபடியும் அதே ஆயில் அண்ட் கேஸு, குடிக்க கூடாத திரவம்னு வந்துடும். அதுல தான் சம்பாதிக்க போறீங்க. இந்த இடத்துல சனி சந்திரனோட சேர்ந்து இந்த இடத்துல தான் இந்த புணர்ப்பு அமைப்பெல்லாம் சொல்லுவீங்கல்ல, புணர்ப்பு யோகம் புணர்ப்பு தோஷம்லாம் இதுதான் வரும். ஆனா என்ன, இந்த இடத்துல சந்திரன் முதலில் கெடுவார். இந்த சந்திர தசை சனியால் முதல்ல கெட்டு அதுக்கப்புறம் பௌர்ணமி சந்திரன் இந்த அமைப்புகள்ல இவர் சனி சம்பந்தப்படக்கூடிய சந்திரன் சம்பந்தப்படக்கூடிய தொழில இருப்பாரு. குடிக்கக்கூடாத திரவம், பெட்ரோலு, டீசல், இது மாதிரியான அமைப்பு. அதுக்கப்புறம் சூரியனுடைய இந்த இடத்துல சூரியன் எட்டுல இருக்காரு அப்படின்ற பட்சத்துல நீங்க பெரிய அளவுக்கு சிஇஓ கியோ கவர்மெண்ட் அதிகாரம்லாம் இல்ல, எட்டுல மறைஞ்சிடறாரு, அதிகாரம் மறையுது அப்படின்னு வந்துடும். அப்ப இந்த இடத்துல சனி பார்க்கக்கூடிய அமைப்புன்றதுனால இந்த சூரியன் ஒரு அளவுக்கு டிஸ்டர்ப் ஆவாரு. ஆனா பெருசா டிஸ்டர்ப் ஆக மாட்டாரு. ஏன்னா இந்த அமைப்புன்னு வந்துடும், பௌர்ணமி அமைப்பு தானே. அப்போ சனி சுபத்துவம் ஆயிடுவாரு, சந்திரன் டல்லாயி அதுக்கப்புறம் நல்ல பலனை செய்வார். சனி இந்த சந்திர தசையில அம்மாவுடைய ஆரோக்கியம் கெடும், அம்மாவுடைய ஆரோக்கியம் கெடும் புதனுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா நாலாம் அதிக்கு ஏற்ற மாதிரி அதிபதிக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல சந்திரனையும் டிஸ்டர்ப் பண்றாரு, நான்காம் இடத்தையும் டிஸ்டர்ப் பண்றாருன்றனால அம்மாவால உங்க மனசுக்கு கெடுது. அம்மாக்கு என்னமோ நடக்க போகுது, அம்மாக்கு என்னமோ நடக்குது, அம்மாக்கு சீக்கிரம் வந்துருச்சு, அம்மா சர்ஜரி போறாங்க, அம்மா அது பண்றாங்க இது பண்றாங்க, இதெல்லாம் இந்த இடத்துல வரும். ஒருவேளை இங்க அப்படியே செவ்வாய் வராருன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு கிளாஸ்ன்ற பேர்ல பலன் தான் சொல்றேன். இந்த இடத்துல அம்மாக்கு என்னமோ ஆகவே போகுது. இந்த இடத்துல சனி சந்திர தசையில சனி புத்தியில செவ்வாய் அந்தரம், அம்மாக்கு என்னமோ ஆக போகுது அப்படின்னு வரும். ஏன்னா நான்காம் பாவகத்துக்கு கடுமையான பாபத்துவ அமைப்பு, நான்காம் அதிபதி ஒரு அளவுக்கு நல்லா இருக்காரு, இந்த அமைப்புல இல்லை. ஆனா இந்த செவ்வாயோட பார்வையில வராரு. அப்போ நான்காம் இடம் இந்த சந்திர தசை அமைப்புகள்ல பாதிக்கப்படுது, அம்மா பாதிக்கப்பட போறாங்க, அவங்க மூலியமா மனசு பாதிக்குது. ஓகேங்களா? அப்படி இங்க வரீங்க, இங்க இருக்கலாமா? இங்க இருக்கிறது பரவாயில்ல, இந்த சூரியனுக்கு ஏற்ற மாதிரி. சூரியன் இங்க இருந்தாருன்னா அட்டகாசம் உச்சமா, இப்படி இருந்தா மூன்றாம் பாவகம் சுபத்துவம் புகழ் கீர்த்தி அந்தஸ்துன்னு வந்துடும். இங்க வந்தாருன்னா திக்பலம். இந்த இடத்துல இவர் இருக்கும்போது இந்த இடத்துல சனி பார்வை இல்லாமல் செவ்வாயோட இருக்கிறது அருமைங்க. சனியினுடைய பார்வை இல்லாம செவ்வாயோட மட்டும் இருக்கிறது திக்பலமாயி மங்கள யோகத்துல இருக்காரு. இது ஒரு அட்டகாசமான அமைப்புனே வந்துடும். அப்போ இந்த இடத்துல சந்திரனோட தசை என்ன பண்ணும், நீர் நெருப்பு சம்பந்தப்படுற அமைப்புகள்லாம் அப்படி இப்படின்னு வரும். இங்க ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல சுபர் ஒளியான அமைப்புகள்ல இருக்கலாம். சூரியன் இங்கேயே இருக்கட்டும், சந்திர கேந்திரம், சூரியனும் சந்திரனும் கேந்திரமா வந்துடுறாங்க நாலு ஏழு பத்தா. அப்போ இந்த இடத்துல ஐந்தாம் பாவகம் சுபத்துவம் ஆகும் தான். அப்போ இந்த இடத்துல ஒரு அளவுக்கு தன்மை நீச்சமா வந்துடுறாரு. நீச்சமா வந்துட்டாரு அப்படின்னா குருவோட சேருவாரு. ஆனா இந்த இடம் அவருக்கு ஆகாது. ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது சந்திர தசை முழுக்க அடி வாங்குவீங்க. என்னது வருமானம், குடும்பத்துக்காக அடி வாங்குவீங்க. எந்த அமைப்புகள்னு பார்க்கணும். இங்க ஒருவேளை இப்படி வந்துடுறாரு சனி, இங்க வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க, இது கடுமையான பாபத்துவ அமைப்பு. இங்க செவ்வாய் நீச்சமா வச்சீங்கன்னா குடும்பமே இல்லாம அல்லோல பல்லோல படுறீங்க இந்த சந்திர தசையிலன்னு அர்த்தம். ஏன்னா நீங்க வீட்டையும் பார்க்கணும், காரக பாவகம் பாவகாதிபதி காரகம் பார்க்கணும். காரக அமைப்புகள்ல இந்த குடும்ப அமைப்பு, குடும்பத்துக்கு பெருசா காரக அமைப்பு இல்லை. இதோ பாவகம் பாவகாதிபதியை பார்த்தீங்கன்னா ரெண்டுலே இந்த இடத்துல இந்த சந்திர தசை குடும்பத்துல ஏதோ பெரிய பிரச்சனையை பண்ணுது, பெரிய பெரிய பிரச்சனையை பண்ணும். நிறைய நீங்க எதிர்பார்க்காத மாதிரியான விஷயத்த பண்ணும். கடுமையான அமைப்புனே வந்துடும். இந்த சந்திரன் நல்லது பண்ண மாட்டாரு. இந்த இடத்துல ஏழாம் இடத்துல இருக்காரு, கேந்திர பலத்தோட இருக்காரு. ஆனா புதனை கெடுப்பாரு. ஏன்னா இந்த இடத்துல அவருக்கு ஒளி இல்லாம போகுது. இந்த இடத்துல மனசும் கெடுது, அம்மாவும் கெடுறாங்க சந்திர தசையில, அம்மாவும் கெடுறாங்க, மனசும் கெடுது, அப்பாவும் கெடுறாரு, எல்லாமே கெடுதுன்னு வச்சுக்கோங்களேன். தொழில் கிழில் அத்தனை வருமானம் வருமானம் குடும்பம் அப்படியே தொடச்சி வீசிரும் அந்த ச- இந்த சந்திர தசை நடந்த அமாவாசை அமைப்புல சனியோட சேர்ந்துருக்காருன்னு. இந்த இடத்துல கூட ஆ, அது அப்படியே செவ்வாயோட அமைப்பு போட்டீங்கன்னா சுத்தங்க. இந்த இடத்துல ஆயிலையும் சேர்ந்து சில வேலை செய்வார். இந்த புதன் லக்னம் இயல்பா இருக்கா? ஆ, எல்லாம் இயல்பா இருக்கா? இந்த இடத்துலனா இவருக்கு சுபத்துவம் வந்துடும். இப்படி வச்சா எட்டாம் இடம் சுபத்துவம். இந்த குரு ஒரு வேளை இப்படி வந்துடுறாருங்க, ஒரு விதி விளக்கா பார்ப்போமா? குரு இங்க வந்துடுறாரு. அத்தனை இந்த மூணு தசையும் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு குருவோட பார்வை கிட்ட டிகிரியில இருக்கிற நெ- நெருக்கமாகவே ரெண்டு டிகிரி மூணு டிகிரிலே போட்டுங்க. சூரிய தசை நல்லா இருக்கும், சந்திர தசை நல்லா இருக்கும், செவ்வாய் தசை டல் அடிக்கும், அதுக்கப்புறம் குரு தசை நல்லா இருக்கும். எல்லாம் என்ன சர வீட்டில் இந்த எட்டாம் இடம்னு சொல்லி சுத்தமாக வெளிநாட்டுக்கு போயிருவீங்க பிறந்த நாட்டை விட்டு. ஓகேங்களா? சந்திரன் இங்கே வராரு. இதுவும் அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாதுங்க. அது அவருக்கு ஆகாத சனியோட வீடு, ஒளி இல்லாத சந்திரன். என்ன இந்த சூரியன் இங்க இருந்தாருன்னா சிம்மத்துடைய நல்ல பலன் அப்படி இப்படின்னு வரும். ஆனாலும் இந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில திரிகோணத்துல வளர்பிறை சந்திரன் இருக்காருன்னு சொல்லலாம். ஆனா அது கூட பெருசா அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. இங்க இந்த இடம் இந்த இடத்துக்கு ஒரு அளவுக்கு நட்பு வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துலயும் ஒளி இல்லாத சந்திரன் வந்துருவாரு. ஓகேங்களா? ஒளி இல்லாத சந்திரன் வேணா கூட சுக்கிரனை போட்டுங்க. சுக்கிரன் இங்க இருந்தாருன்னா ஒரு அளவுக்கு சூப்பர். சுக்கிர தசை அடி வாங்குவானா. இந்த இடத்துல சந்திரன் வந்துடுறாருன்னா சந்திரனும் நல்லா இருப்பாங்க, புதனும் நல்லா இருப்பாங்க. ஒரு வேளையில குரு இப்படி வந்துட்டாருன்னா இது சூப், இது மிகப்பெரிய யோக ஜாதகம்ங்க. இப்படி வந்துருச்சுன்னா எல்லா கிரகத்தையும் குரு தொடர்பு கொண்டுட்டாரு இந்த ஜாதகத்துல. ராகு கேது இதுக்கு ஏத்த மாதிரியே போடணும் அப்படின்னா ராகு கேது எங்க போடலாம்? ராகு ராகுக்கு பெஸ்ட் இடம் இந்த இடம். கேதுக்கு இங்க வந்துடும். அப்ப அப்ப ராகு கேது இங்க போட்டுருங்க. இந்த இடத்துல நீங்க பாருங்க, இவர் நல்லாவே இருப்பாரு. என்னங்க இப்படி இருக்குது இந்த இடத்துல? உச்ச குருவோட பார்வையில லக்னாதிபதி ராசி, இந்த சுக்கிரனுடைய அமைப்புகளை குரு சுக்கிரன் தொடர்புல ராசி அமைப்பு எல்லாம் வந்துருது. இந்த இடத்துல சனி செவ்வாய் தொடர்புல குரு வந்துடுறாரு. ஆனா இந்த இடத்துல சனி செவ்வாய் சூரியன் அத்தனை பேரும் கேது இவங்க எல்லாமே சுபத்துவமா வந்து ராகு உச்ச சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறனாருன்றனாலே இவர் வாழ்நாள் முழுக்க நல்லாவே இருப்பாரு. மொத்த சொன்னல சின்ன வயசுல நல்ல பலன் செய்யுமா, பிறக்கிறதே பணக்கார வீட்டுல தான் பிறப்பாரு. நல்ல தாய் தந்தைக்கு பிறக்கிற குழந்தை இப்படிதான் பிறக்கும். இந்த சிசரியன் கேட்குறப்பெல்லாம் கேட்குறீங்கல்ல, இது இப்படிதாங்க சிசரியன் பார்த்து கொடுக்கறது. அமாவாசை ஆயிடுச்சுன்னு, அமாவாசை ஆனாலும் இதுதான் விதி விலக்கு. இந்த அமைப்புகள்ல வந்து யோகதச இந்த இடத்துல என்ன இந்த அமைப்பு வரும், ரேவதி உத்திரட்டாதி பூரட்டாதின்னு வரும். இந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு ஒரு அளவுக்கு வந்ததுன்னா அப்படியே நல்ல தன்மையா இருக்கும். இதுதாங்க அந்த சூப்பரான ஜாதகம். சரி, இந்த இடத்துல அப்படி சந்திரன் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு அளவுக்கு பாருங்க, சூரியன் சந்திரன் கேந்திரம்ல வராரு. இது ஒரு அளவுக்கு நல்ல தன்மை தான். லாபஸ்தானத்துல ரெண்டாம் அதிபதி இந்த இடத்துல வராரு. இந்த இடத்துல இருக்கிற சனி இங்க வந்தாருன்னா லேசான மகாதன யோகத்தை கொடுப்பாரு. இப்படி வச்சுக்கோங்க.
இதுக்கு இந்த தசை வரணும். ஏன் இந்த தசை வரணும்னா ஆனால் சுபத்துவமாகவும் இருக்கணும். அப்படின்னா இப்படி வரணும். ஓகே, இந்த அமைப்புகளில் இவங்களுக்கு சந்திர தசை, செவ்வாய் தசை, சனி தசை, குரு தசையிலேருந்தே யோகா அமைப்பு ஆரம்பிச்சிருங்க. அப்படின்னா ஆக்சுவலி என்ன, இங்கே பிறந்தாரு அப்படின்னாக்கா இந்த இடத்துல மேஷம் அந்த ப- பரணி அப்படி இப்படின்னு பிறப்பாங்கல்ல, இந்த அமைப்புகளில் ஆக்சுவலி இங்கே வர வந்தாக்கா அந்த இந்த அமைப்பு தள்ளி போகும். இதில் கேது தசையில பிறந்தாருன்னா சுக்கிர தசைன்னு வரும். ம்ஹும், சூரியனோட நகை. ஓகே, சூரிய தசையில பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஓகே, சூரிய தசையில பிறக்கிறாங்க அப்படின்னா சூரிய தசை, அடுத்து சந்திர தசை, சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் தசை, செவ்வாய் முடிஞ்சு ஆ, ராகு தசை, ராகு உச்ச சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு, ராகு முடிஞ்சு குரு தசை, குரு முடிஞ்சு சனி தசை, சனி முடிஞ்சு புதன் தசை, புதன் முடிஞ்சு சுக்கிர தசை. வாழ்நாள் முழுக்க கஷ்டமே படாம எல்லாமே அப்படியே தானே ஒரு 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 பென் கேட்டால் பத்து பென் கிடக்கிற ஜாதகத்து தான் இப்படி தான் இருக்கும். இத்தனைக்கும் லக்னாதிபதியை பெருசாக சுபத்துவமாக போட்டுக்கல, லக்னத்தில் ஒன்றுமே இல்லை, லக்ன அமைப்பு பெருசாக நல்லா இல்லை, ஆனாலும் லக்னாதிபதி உச்சமாக இருக்காரு, நீச்சபங்க ராஜயோகமாக இருக்காருன்ற தன்மையில மிகப்பெரிய நல்ல தன்மைன்ற மாதிரி வந்துடும். சரி, இந்த இடத்துல இருக்கலாமா? மனசும் மறுபடியும் கெடுவாங்க, அம்மாவும் கெடுவாங்க உச்சனோட வீட்டில் இருந்தாலும் சந்திர தசையில. ஏன்னா இது ராகுவோட சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ டிகிரி சேர்றாங்கன்றதை பொறுத்தது. ஆனால் இந்த இடம் சரியான அமைப்பு இல்லை. ஒளி கிரகங்கள் பன்னெண்டுலலாம் மறையக்கூடாது உச்சமா இருந்தா கூட. அதே நேரத்தில் லக்னத்தில் முத பார்த்துட்டோம். அப்போ இந்த இடத்துல இவர் உச்சமா இருக்கிறாரு, சூரியன் இங்க வந்துடுறாரு, டிகிரியில தள்ளி இருக்கிறாங்க. இது பன்னெண்டாம் இடம் சுபத்துவம்னு மறுபடியும் உங்களை வெளிநாடு அமைப்புக்கு கொண்டு போவோம். குருவின் பார்வையில் வேற இருக்காரு. அட்டகாசமான அமைப்புகள்ல இந்த சந்திர தசை இருக்கும். அப்போ ம- வெளிநாட்டு வெளிநாட்டு வருமானம் சொல்ல முடியாத அவங்க இடத்துல பன்னெண்டாம் இடம் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மாதிரியான இடத்துல இருந்து வருமானம், இந்த மாதிரியான தன்மையை இந்த தனாதிபதி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சந்திர தசையில மட்டும் செய்வார். சந்திர தசை வரலங்க, செய்ய மாட்டார். ஸோ இன்றைய இந்த கிளாஸ் வந்து மிதுன லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு சந்திரன் எங்க இருந்தால் அவருடைய காரக ஆதிபத்திய ரீதியில் எப்படி பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். அடுத்து செவ்வாயினுடைய தன்மை எப்படி இருக்குன்றதை அடுத்து வர்ற கிளாஸை பார்க்கலாம். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.